இப்ப எல்லாருமே டிராக்டருக்கு இறங்கிட்டாங்க, நீங்க இன்னும் மாடை விடலையா?
அது இறங்கட்டு, நமக்கு மாடு தான் வேணும். மாட்டு வண்டி அடித்த மாதிரி இராது.
மாடு இல்லைன்னா வீட்டுல ஒரு குறை இருந்த மாதிரி.
ஆமாம், ஒன்று அஞ்சு.
ஆரம்பத்துல சொன்ன விலை ஒரு லட்சத்தி அஞ்சு, கடைசியில முடிஞ்சது.
ஆமாம், முடித்தது தொண்ணூற்றி அஞ்சு.
காளமாடு நிறைய வந்திருந்தா
மாடு வரல, இது ரெண்டு தான் மாடு இருந்துச்சு.
ரொம்ப வரல.
ஆமாம், கொம்பு சின்ன கொம்பு தான் பார்க்க அருமையாக இருக்கும்.
என்ன ரகம் இது?
தான் வடைத்தி மாடு. சரி, குணம் நல்ல குணம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு? இழுவு இழுவெல்லாம் ஜம்முன்னு இருக்குமா?
ஆமாம், மனசுக்கு பிடிக்க போய் மாடு வாங்கியிருக்கு.
மனசுக்கு பிடிச்சிட்டு. நீங்க விவசாயியா வியாபாரியா?
நாங்கள் விவசாயி தான்.
தோட்டம் தரவெல்லாம் இருக்குங்களா?
எல்லாம் இருக்குது, தோட்டம் துறவு எல்லாம் இருக்குது.
எத்தனை
மேல சடையங்குளம் கொஞ்சம் பால் மாடு வாங்கணும்ட்டு வந்தோம்.
ஆ
சரி, அதால எங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா அதெல்லாம் வாங்கணும்.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இதுல?
இதுல ஒரு ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் இருக்கும் காரு.
ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் கட்டுப்படி ஆகுமா நம்மளுக்கு குடும்பத்துக்கு?
ஆமா, அது நம்மளுக்கு கிடக்கு, அங்க மாடும் கிடக்கு.
ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் அந்த ரேஞ்சில் குடிக்கலாம்ல.
ஆஹ் பிடிக்கலான்னா அது ரொம்ப கிளடாலா இருக்குது.
இப்போ வயசான மாடுகளா இருக்கும், இள மாடுகளா இல்ல.
ஆஹ் வயசான மாடு கணக்கா இருக்கு. ஆஹ் இள மாடு இல்ல, இது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்து கொஞ்சம் இள மாடு கணக்கா தெரிஞ்சு.
மாடும் கண்ணுக்குட்டியும் எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஆமா, மாடு இருபதாயிரம் ரூபா.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டினா
ஆமா, அவங்க இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுன்னாவே நாங்க இருபதாயிரத்துக்கு கேட்டோம், இருந்தாலும் தந்தாங்க.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா? இல்ல
ஆஹ் எங்களுக்கு தோட்டம் இருக்கு, மேய்ச்சலுக்கு கொண்டு போயிருவோம். அங்க கட்டி நம்ம இறை போட்டுக்கிடலாம்.
மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானாக்கா? இப்ப நிறைய தீவன விலை எல்லாம் கூட்டிட்டு அப்படிங்காங்க.
ஆமா, கூட்டிட்டு லாபம் ஒண்ணும் கிடையாது. பால் ரேட்டு கூட மாட்டேங்குது.
அப்படியா? எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க ஒரு லிட்டர் பால் நீங்க?
ஒரு லிட்டர் பால் நாற்பது ரூபா தானே.
அப்புறம்னா பரவாயில்ல, மோசம் இல்ல.
ஆமா, எங்க வீட்டுல ஒரு ரெண்டு மாடு கிடக்கு பால் மாடு இருக்குங்களே.
ஆஹ்
ரெண்டு மூணு மாடு கிடக்கு, இது நாலாம் மாடு.
இப்ப சில மாடு ஒரே மாட்டுல இருபது லிட்டருங்காங்க, பதினஞ்சு லிட்டருங்காங்க.
ஆஹ்
அப்படி ஒரு மாடு வச்சுக்கலாம்ல, ஒரு ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுக்கலாம்ல.
அதுக்கு இறை ரொம்ப போடணும் சார்.
அப்படியா?
ஆஹ் அதுக்கு இறை ரொம்ப போடணும். அதுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு வேணும், நல்லா பராமரிக்கணும், நல்லா டெய்லி குளிப்பாட்டி.
இது பராமரிப்பு கொஞ்சம் முன்ன பண்ணனால பிரச்சனை கிடையாது.
ஆ பிரச்சனை இல்லை.
வெயில் தாங்குங்களா?
ஆ வெயில் தாங்கும்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிக்கா
கண்ணுட்டி காளை கண்ணுக்குட்டி.
எப்படி இருக்கு? நல்லா இதெல்லாம் செக்அப் பண்ணீங்களா?
ஆ செக்கப் பண்ணியாச்சு. மடியெல்லாம் நல்லா பால் கல்காம்பு இல்லை, நல்லா பஞ்சாதான் இருக்கு. எல்லாம் பார்த்தாச்சு.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு, அமைதியா இருக்கு.
ஏன்னா பொம்பளை ஆட்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு. வளர்க்க முடிஞ்சவே வளர்க்குதாவ, மற்றபடி எல்லாத்துக்கும் இயலாது. நம்மளுக்கு வயல் இருக்குது, சாணி உரமும் வேணும்ல தொழு உரத்துக்கு.
இப்போ தோட்டத்துக்கு வேணும், அதனால கண்டிப்பா எப்பவுமே உங்கள்ட்ட ஒரு அஞ்சு மாடு இருக்கும்.
ஆ வேணும்ல. ஆ எப்பவும் நிற்கும் எங்க வீட்டுல. பத்து இருபது வருஷமா மாடு நிக்குது.
மாடு வளர்த்துட்டே இருக்கீங்க.
ஆ வளர்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால எங்களுக்கு அந்த மாடை விடறதுக்கு மனசு இல்ல.
இப்ப எல்லாம் தெரியும், நோய்க்கு எல்லாமே தெரியும்.
பால் ஆ எல்லாம் தெரியும். பால் வியாபாரமும் பார்க்கும்.
எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க?
என்னது பாலா?
வீடு வீடா கொடுத்துருவீங்களா இல்ல சொசைட்டில கொடுப்பீங்க?
ஆ சொசைட்டிக்கு அனுப்பிடுவோம்.
சொசைட்டில நாற்பது ரூபா எடுக்கிறாங்கன்னா.
ஆமா ஆமா.
மேலச்செவல் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, சந்திர பிள்ளை பிள்ளை பச்சுன்னு வைங்களேன்.
ஆ பாலு
மாடு வந்து நாலு மூணு ஏழு லிட்டரு. கண்ணுட்டி காளைன்னு சவுடு பிச்சி மாடு.
அப்படின்னா தவிடு பிச்சுன்னா
சவுடு பிச்சுன்னா இருபத்தி ஏழாயிரம். இந்த மாடுனா மாடு நல்ல மாடு. ஈத்து மூணாயிரத்து இரு பிளாட் மாடு.
மேய்ச்சலுக்கு
மேய்ச்சலுக்கு ஏத்த மாடு அருமையா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
இருபத்தி ஏழாயிரத்துக்கு ஏழு லிட்டர் பால் சரிதானா?
இருபத்தி ஏழாயிரத்துக்கு நாலு மூணு ஏழு லிட்டர் சதம்.
குணத்துக்கு எப்படி இருக்குது? சுழி சுழி கிளி எல்லாம் செக்அப் பண்ணிடலாம்.
குணத்துக்கு அருமையான குணம். ஏற்பட்ட சுழி
மாட்டுல சந்தனம் தான் பூர்ண கறவை இருக்கும்.
சந்திரபுள்ள தான் கூடினது, அடுத்தாலதான் மயில மாடு. நல்ல கொம்பு டைப்ல உள்ள மாடு.
என்ன கொம்பு என்னாச்சு? கொம்புனா
கொம்பு வந்து கிளி கொம்பு,
பார்க்க அழகு லட்சணமா இருக்குண்ணா.
பார்க்க அழகு லட்சணமா இருக்கு. கண்ணுட்டி காளைன்னு கண்ணுட்டி ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு கண்ணு போட்டு, மாடு கண்ணு போட்டு.
கண்ணுட்டி மாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
கண்ணுட்டி மாடு வாங்கினா கண்ணுட்டி ஒரு தொகைக்கு பின்னால வந்துடும். மாடு தட்டு இல்லாம தரும். இன்னும் எட்டு மாசம் கறக்கலாம். இந்த மாட்டை வச்சு நமக்கு லாபம் இருக்கு.
மக்கள் வாங்க பட்சத்தில் ஒரு கண்ணுட்டி மாடு அதுதான் லாபம்.
கண்ணுட்டி மாடு அதான் லாபம்.
வெறும்
கண்ணுட்டி பின்னால பத்து ரூபாய்க்கு வித்துடலாம். என் தம்பி சண்டை சத்தியராஜ் பத்து ரூபாய்க்கு வித்துருவாரு. மாடு பதினேழு ரூபா மாடு தான். அடுத்த ஈத்துல மாடு நாற்பது ரூபா மாடு.
ஓ, அதான் கணக்கு.
அதான் கணக்கு.
நான் பெருங்குளம் சிறுவண்டம் பக்கம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம்.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு ஏழு லிட்டர் இருக்கும்.
நாலு மூணு ஏழு.
ஆமாம்.
ஈத்து எத்தனை ஈத்து?
ஈத்து நாலு ஈத்து இருக்கும்.
என்ன ரகம் அண்ணாச்சி?
சிந்து தான், ஜெர்சி கிராஸாக இருக்கும்.
இந்துதான்.
ஆமாம்.
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்க்க போறீங்களா? இல்ல மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா அந்த கலரு?
மேய்ச்சல்ல தான், மேய்ச்சல் தான் போகும். நல்லா இருக்கும், இந்த காலம் நல்லா இருக்கும். இருபத்தொம்போது சொன்னாங்க, இருபத்தி மூணுன்னு முடித்தோம்.
இருபத்தி மூணு. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆ கண்டுக்குட்டி. ஆமாம். சிறப்பு இந்த ஜாதி வெயிலில் லாந்தோம், வெயிலில் மேய். அதுக்காக மாடு ஒரு எழுபது மாடு இருக்கும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல? எல்லாமே இந்த மாடா இல்ல நாட்டு மாடா?
நாட்டு மாடு நிறையா கிடக்கு. நாட்டு
எது லாபமா இருக்கு? நாட்டு மாடு லாபமா கலப்பு
அது கன்று வளர்க்கறதுக்கு, இது பால் கறக்கிறதுக்கு. ஆமாம்.
தொழிலுக்கு? இது அது ஜல்லிக்கட்டு.
இது அது கன்று, அது இனப்பெருக்கத்துக்கு நல்லா இருக்கும்.
அப்படி யாரு மேய்க்க கொண்டு போறதெல்லாம்?
மேய்க்கிறது காட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். மாடு காட்டுக்குள்ளேயே நல்லா சுற்றி வரும், வர மாட்டோம்.
ஊருக்குள்ளே வர மாட்டீங்க.
ஒரு ஏழு மைல் சுத்தளவு காடு தான். பாவக்குளம் ஏறட்டுற மாதிரி போகும். ஆமாம்.
அந்த நாட்டு மாடு வளர்க்க உள்ள கஷ்டங்கள் என்ன? இப்போ என்ன சவால்கள்லாம் இருக்கு இப்போ?
என்ன கஷ்டம்ங்கிறது ஒன்றும் கிடையாது. அது அப்படியே சுற்றிட்டு அந்த காட்டுக்குள்ளேயே இருந்து பழக்கம் இல்லை.
இல்ல பழைய மாதிரி மேய்க்க விட மாட்டேங்காங்க.
என்ன
அந்த தோட்டத்துக்கு போனா இங்க பத்து தான், இங்க
அங்கே எங்களுக்கு ஏழு மைல் சுத்தளவு காடு தான். தோட்டம், அந்த தோட்டம் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
இப்போ காடு ஒரு இடம் அந்த பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை வந்து சரியான கண்ணுக்குட்டி.
ஆமா, ஒரிஜினல் காங்க, ஒரிஜினல் ரேஸுக்கு ஆகாது.
ரேஸுக்கு ஆகுமா?
இது பொட்டை பிள்ளை. நீ வாட்டு
அப்படியா? ஆம்பளை மாயெல்லாம் இருக்கு பாக்குறதுக்கு.
பால் பால் என் பிள்ளைகளுக்கு பாலுக்காண்டி வாங்கிட்டு போறேன்.
நாட்டு மாடு திமிழ் திமிழ் இவ்வளவுதானா?
ஆமா, ஒரிஜினல் காங்க.
இன்னைக்கு வருமா அண்ணாச்சி?
அதெல்லாம் உண்டாகும். இப்போ கண்டுல அப்படித்தான் தெரியும்.
இனிமேதான் உண்டாகும். இதை பெருசா இதுல இருந்து வறுக்கெடுத்தா பயங்கரமா இருக்கும் பாருங்க.
அதுக்குதான்.
இதை தோரணை எதுவும் இல்ல.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும். பால் குடிச்சாலே போதும், உடம்பு கல் கணக்கா இருக்கும். அவங்க பதினஞ்சு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினேன்.
இப்போ வாங்கிட்டீங்க.
ஆ,
சரி, நாட்டு மாடுல அப்படி என்ன பிரியம் உங்களுக்கு?
பால் குடிக்கத்தான்.
நோய் ஒண்ணும் வராது, எல்லா நோயும் பறந்துடும்.
ஆமா, நம்மள மாதிரி தான் இருக்கணும். இந்த பால் குடிச்சா கென்னு இருக்கலாம்.
இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் இது பருவத்துக்கு வந்து?
அது இன்னும் ரெண்டரை வருஷம் ஆகும்.
இல்ல ரெண்டரை வருஷத்துக்கு ஆகிறதுக்கு நம்ம ஒரு பெரிய மாடை வாங்கிடலாம்ல.
இல்ல இல்ல, இது ஒரு வீட்டுல நிக்கிட்டோம். செம்மறியாடோட பத்தி விட்டா மேய்ஞ்சிட்டு வரும்.
நல்லா பழகிறோம்னா. ஆனா
அதெல்லாம் குணமனமான டைப், சுழி சுத்தம் எதுவும் கிடையாது.
யாரும் கேட்டா கொடுத்துருவீங்களாக்க?
ஆமா, யாரும் கேட்டா ஆயிரம் அடிச்சா தூரம் விட்டுருவேன்.
எவ்வளோனா கொடுத்துடலாம்?
பதினாலு ரூபா நான் கொடுத்துருவேன்.
பதினாலுனா கையில கொடுத்துடலாம்.
ஆமா.
பூவானி தூத்துக்குடிக்கு மாட்டு சந்தை மேலப்பாளையம் தானா?
மேலப்பாளையம் தான்.
வேற அங்க தூத்துக்குடியில மாட்டு சந்தை ஒழுங்கானது இல்லையா?
தூத்துக்குடியில் மாட்டு சந்தை கிடையாதுல்ல, உருப்படியாக கிடையாது.
உருப்படியானது இல்லை. இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது சிந்து.
ஓகே, என்ன காரணம் செவல கலரை வாங்கிருக்கீங்க? கருப்பு வெள்ளை வாங்கலாம்ல?
நமக்கு ராசி கருப்புல நமக்கு செவலை கொஞ்சம் ராசி, அதெல்லாம் செவலை வாங்கியிருக்கு.
ஆ, கருப்பு வெள்ளை உங்களுக்கு ஒப்பேறாது.
ராசி தான் இருக்குல்ல. மாடு அமையல, நல்ல மாடு அமைஞ்சா இன்னொரு மாடு வாங்கணும்.
இதுல பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஆறு சொல்லியிருக்காங்க, மூணு மூணு ஆறு சொல்லியிருக்காங்க.
ஆடு எல்லாம் செக்கப்பும் பண்ணீங்களா ஃபுல்லா?
செக் பண்ணி தான் வாங்கியிருக்கு.
ஏன்னா சந்தையில வாங்குறது பாதி சரியில்லைன்னு சொல்றாங்க.
சரியில்லை சரியில்லை. நாங்களும் போன வாரம் ரெண்டு மாடு வாங்கி சரியில்லாம தான் கொடுத்துட்டு வேற மாடு வாங்குது.
ஆ, எவ்வளவு நஷ்டத்துக்கு கொடுத்தீங்களா லாபத்துக்கு கொடுத்து?
நஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு. ஏழாயிரம் நட்டத்தில் கொடுத்துருக்கு.
ஆ, அது ஏன் செக் பண்ணலையோ நீங்க வாங்க போச்சுல?
செக் பண்ணி தான் வாங்கணும்.
ஆ,
வேற ஒருத்தவங்க பெரிய ஆள் ஒருத்தர் பார்த்து சொல்லி கொடுத்து வாங்கினாப்ல, நம்பி வாங்கினோம்.
அவரை நம்பி வாங்குனீங்க.
அது கொஞ்சம் பால்ட் ஆகிட்டு அவரை சொல்லுங்க ஆள் இல்லை, எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, ஏதோ ஒரு பால்ட் ஆகிட்டு அவ்வளோதான்.
ஆமா, சந்தையில வந்து ஒண்ணு ஒண்ணு செட் ஆகாம போயிரும்ல.
அதுக்கு முன்னாடி சந்தையில் வாங்கினா நல்லா செட் ஆகிட்டு ஒரு மாடு நல்லா இருந்துச்சு.
நல்ல சூப்பர் மாடு.
நல்ல மாடு, சூப்பர் மாடு.
ஆ, வெயில் தாங்குமா நம்ம ஏரியா வெயில்?
வேல் தாங்கண்ணே, இது மாடு வேல் தாங்கும், தாங்கிடும்.
செவல கலர் தாங்கிரும்.
எங்களுக்கு மாடு பருமாடா வேணான்னு பார்த்து பார்த்து வாங்கணும். பெரிய மாடா வேண்டாம், சின்ன நார்மலான மாடா வேணும், மீடியம் சைஸில் வாங்கணுமா.
மீடியம் சைஸு.
ஏன்னா அவங்க முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி நாலுக்கு வாங்கியிருக்கு.
ஆ, இருபத்தி நாலு இருபத்தி நாலுலாம் சரிதான மதிப்பு?
ஆமாம், ஒரு மூவாயிரம் ரூபா கூட தான், இருபது ரூபா சரிதான். கண்ணுட்டி கிடையாது, கண்ணுட்டினா சரி ரைட்டுங்களாம், கண்ணுட்டி இல்லை சரி இருந்தாலும் வேணும்னு சொல்லி வாங்கியாச்சு.
ஆமா, நிறைய பேர் வாங்க வச்சுல மாடு கண்ணுட்டி தான் வாங்குறாங்க.
ஆமாம், இது மாடு வத்துப்பால் மாடு தானே,
இன்னும் எவ்வளவு நாளைக்கு கறந்துக்கலாம் பால்?
பால் கறக்கணும்னு ஒரு ஆறு மாதத்துக்கு கறக்கலாம்.
என்ன தீவனம் கொடுத்தா பால் நல்லா கறவை இருக்கும் அண்ணாச்சி?
பச்சை தீவனம் கொடுத்தா நல்லா கறக்கும், கொடுத்தே ஆகணும்.
பச்சை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஆ,
பச்சை நாற்று அதுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் மாடு பால் நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு போனா மாடு மெலியாத அப்படி எதுவும்?
மெலியாது, நம்ம காட்டில் மெலியாது. இறை ஏற்றி வச்சிட்டோம்னா ஒன்று நடந்தா மனுஷன் நடந்தா தானே ஆக்டிவாக இருப்பான்.
ஓ, நல்லா இருக்கு.
அது நடந்தாலே ஆக்டிவ் ஆயிரும் மாடு.
இப்ப நிறைய பண்ணையில நடக்க விட மாட்டாங்களா? இழுக்கு படுக்கை எழும்பு தானே இருக்கு மாடு.
அது பண்ணையில வச்சு வளர்க்காங்க, நம்ம அப்படி பண்ணையில கிடையாதுல்ல. ஆமாம், அப்படி ஆயிரும்.
அப்படி ஆகி போச்சு இல்லைன்னா காலம்.
ஒரு வருஷம் கறக்கும், ரெண்டு வருஷம் கறக்கும், அப்புறம் நின்று போகும் மாடு. இது அப்படி கிடையாது. நம்ம மேய்ச்சல் கொடுத்தோம்ல,
ஓ, நடையில விட்டாச்சுன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் நல்லா வச்சுக்கலாம், நோய்க்கு வராது.
ஒரு ஒன்றுமே செய்யாது, நல்லா வச்சுக்கலாம். வராது வராது.
திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து வரோம். ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய சேனலை நாங்கள் பார்க்குறோம். சந்தைக்கு வரக்கூடிய வர முடியாத மக்களுக்கு வீட்டில இருந்தே இந்த உங்களுடைய காணொலியை தொடர்ந்து பார்க்கறது பயனுள்ள விதமாக இருக்குது. விலை நிலவரங்கிற விலை அன்றன்றைக்கு உள்ள விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ரெண்டாயிரத்து பசு, கை கறவை தான், கண்ணுட்டி கிடையாது.
ஆ, கொஞ்சம் மாட்டை கொஞ்சம் சைடில் பிடிங்க பாப்பா, காம்பு காட்டு.
மூணு மாசம் மூணு மாசம் கறந்தாச்சு.
ஆ,
இப்போ நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
வாங்கிட்டு போறீங்க.
இல்லை விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கோம். வீட்டில் ஒரு சில சூழ்நிலைகளால விற்கிறோம், பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக இருக்குது.
ஏன் நல்ல மாட்டா தெரிஞ்சுனா இருக்க?
வீட்டில் மெயின்டைன் பண்ண ஆள் இல்லை. வீட்டில் கண்ணுட்டியாக வளர்த்தது.
ஓ, உங்க பிறவியில் உள்ளது.
வீட்டில் ஆமாம், தாய் மாட்டிலேருந்து கண்டி எடுத்து வளர்த்தது.
தொழுப்பிறவியை கொடுக்கவே மாட்டாங்களாமா நிறைய பேரு.
மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம்.
பரவாயில்ல.
நான் இருபத்தி எட்டு ரூபா சொல்கிறேன். இன்னைக்கு மாடு நிறைய அப்படிங்கிறதுனால யாரும் கேட்கல. ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம்.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது ஈத்து நல்லா மேயும், வெளியே அவுத்து விட்ருவோம்.
வா
ஆற்றுல மேய்ஞ்சி வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வெளியே ஆள் போக வேண்டாம்.
ஐயா, அப்படி சூப்பர் மாடை விற்கிறீங்களே, விற்க வேண்டாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை வச்சுக்கலாமா நாளைக்கு?
இன்னும் செனை இன்னும் பிடிக்கல.
இப்போ இந்த கருப்பு வெள்ளையில சென்னை பிடிக்கல ஒரு சின்ன,
இன்னும் கொஞ்சம் செனை இன்னும் பிடிக்கல, இன்னும் செனை பிடிச்சி இன்னும் வளர்க்கணும், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஆனா சென்னை பிடிக்க வச்சிடலாமா?
ஆ செனை பிடிக்க வச்சிடலாம்.
இருபத்தி எட்டு எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு?
எட்டு ரூபா. ஆமாம், இன்னைக்கு கேட்கவே இல்லை, யாரும் வரவே இல்லை. நாங்கள் ஒரு அஞ்சரை மணிலேருந்து இருக்கிறோம், சும்மா விலை கேட்கல யாரும்.
ஒரு சம்சாரியால விற்க முடியல சந்தையில.
முடியல முடியல. ஆமா, இன்றைக்குள்ள காலகட்டத்துல நம்ம இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு மாடு வாங்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபா கேட்கறாங்க, ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க ஒரு நல்ல ஒரு பத்து லிட்டர் பால் வாங்கணும்னா. ஆனா நம்ம விற்கும் போது ரொம்ப குறைவா தான் கேட்கறாங்க.
ஏன் உங்களுக்கு புரோக்கர் யாரும் இல்லையா? புரோக்கர் இல்லாம விற்க முடியாது.
அவங்களும் குறைச்சுதான் கேட்கறாங்க, குறைச்சுதான்.
இல்ல புரோக்கர் கமிஷன் ஏதாவது கொடுத்தாச்சுன்னா
இல்ல கேட்கல இன்னைக்கு, இன்றைக்கு வந்து இல்ல. மத்த நாள் எப்படி இருக்குன்னு தெரியல, இன்றைக்கு விலை ரொம்ப குறைவா இருக்கு.
அப்ப இன்னைக்கு வரத்து அதிகம்.
ஆமா, வரத்து அதிகம்.
திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பக்கம் நல்ல hf மாடு.
ஆமாம், ராதாபுரம் ஊர். ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி பதினாறு பதினாறு லிட்டர் பால் இருக்கும்.
பதினாறா உண்மையில இருக்குமா
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? ஆ, மேலப்பாளையம் சந்தைக்கு பதினஞ்சு பதினாறுலாம் வருது. இது எங்க உள்ள மாடு அப்போ இது?
இது சிந்தாமணி, சிந்தாமணி மாடி வந்துடும். சிந்தாமணி.
ஓ, கர்நாடகா சிந்தாமணியில் உள்ளது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓ, வாரம் வாரம் போயிட்டு வருவீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு சொல்றீங்க?
இது முப்பத்தெட்டு ரூபா இருக்கும்.
முப்பத்தி எட்டு கடைசி விலைனா
இது மூவாயிரத்து.
மூணாயிரத்து தான். பருவட்டு சைஸ் hf.
அச்சா,
இதெல்லாம் எவ்வளோ எனர்ஜி இருந்தது?
இது அஞ்சு மாதம் சென்னை மாடு. அஞ்சு மாதம் சென்னை மூணு லிட்டர் பால் இருக்கு ஒரு நேரத்துக்கு.
ஆ, மூணு மூணு ஆறு.
மூணு மூணு ஆறு லிட்டர் பால் இருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க?
இருபத்தெட்டு ரூபா சொல்லுங்க. இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு. சிந்தாமணியில இருபத்தெட்டு முப்பதுக்கெல்லாம் கிடைக்குதா மாடு?
நம்ம பார்த்து வாங்கிதான், வியாபாரத்தில் வாங்கி
பார்த்து பார்த்து வாங்குவேனா?
வாங்கி.
ஏன்னா அங்கெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அங்கெல்லாம்.
ஆமாம், அது வேற ஹெச்எப் போடுற மாடு இருக்கு. இந்த இந்த மாதிரி ரகங்கள் மாடு, இளங்கன்று. இந்த மாதிரி இளங்கன்று மாடாக இருந்தால்
இதுல என்ன காரணம் ரேட்டு குறைஞ்ச மாதிரி? இந்த கொம்பு அமைப்பு இல்லைங்க.
ரொம்ப ரொம்ப உடஞ்சிருக்கு, கண்ணுட்டி கிடையாது.
ஓ, அதனால ரேட் இல்லை.
ஆமாம், கை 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 பால்.
கைக்கறவை.
ஆ, கை கறவை.
ஆ சரி, அதெல்லாம் எப்படி என்னது விலை?
அதனால இது நாற்பது ரூபா சொன்னது.
இடைக்கால் வியாபாரி.
ம் நாலு மாடு வாங்கிடுறேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு? நாலு. ஒண்ணு இது ஒண்ணு, ரெண்டு.
இந்த அங்கே அன்னைக்கு உள்ள இன்னைக்கு பால் ஆறு லிட்டர் இருக்கும்.
மற்றதெல்லாம் உள்ள நிக்குதா? ஆ, குணத்துக்கு நல்லா இருக்கும் போல. பக்கத்துல வந்தாலும் ஒன்றும் செய்யலையா?
ஒன்றும் இல்லை, ஆறு லிட்டர் இருக்கும்.
எவ்வளவு வாங்கின விலை?
நாற்பதாயிரம் ரூபா.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாற்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆறு லிட்டருக்கு நாற்பதாயிரம் கொஞ்சம் விலை கூட மாதிரிலாம் இருக்கு.
இல்லை, மாடு சைஸ் இருக்குல்ல.
பருவட்டு சைஸா?
ஆமாம், ரெண்டாயிரத்து
சரி, மாடு சென்னையா இருக்கா இல்லாட்டா?
சென்னை சென்னை எட்டு ஏழு மா எட்டு மாதம் சென்னை.
ஏழு மாசம் எட்டு மாசம் சென்னை கன்ஃபார்ம் தான்.
ம் ஆமாம் ஆமாம்.
பண்ணை வளர்ப்புக்கு செட் ஆகுமா?
பண்ணை வளர்ப்பு பண்ணை வளர்ப்பு.
பண்ணை வளர்ப்புக்கு தான் செட் ஆகும். இந்த மாடு என்னது இது?
இது இருபத்தாயிரம்.
இருபத்தி அஞ்சு. ஆ, ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது மூணாயிரத்து.
இதுவும் சென்னை தானா?
சென்னை தான்.
இது வெயிலுக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கு இல்லை.
வெயிலுக்கெல்லாம் இழைக்காது.
சங்கரன் கோயில்ல இருந்து நல்ல அருமையான மாடு, கலர் சூப்பரா இருக்கு. மாட்டை காமிங்க.
இது மாடு ஜர்சி மாடு.
ஆ,
முப்பதாயிரம் சொன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கு கேட்காங்க, விலை கட்டலை, வீட்டுக்கு பிடிச்சிட்டு போறேன்.
ஓ, நீங்க விவசாயியா வியாபாரியா?
வியாபாரி.
வியாபாரி. கண்
முப்பதாயிரம்னா வித்துடலாம், இருபத்தஞ்சு கேட்கா, விலை பிடிக்கல, மாட்டை திரும்ப கொண்டு போறோம்.
கண்ணுக்குட்டி கண்டிஷன் மோசமாலாம் இருக்கு.
அது ஒன்றும் செய்யாது,
அப்படியா கொண்டு வந்துடலாமா?
அதே அழகா வளர்த்துடலாம். அது பாலை அதை கூட கொஞ்சம் குடிக்க விட்டா சரியா போச்சு.
ஆனா மாடு அருமையான மாடுண்ணா.
ஆமா,
மாடு எந்த விதத்துல நஷ்டம் வராது, சூப்பர் மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டியா?
பால் நாலு நாலு எட்டு லிட்டர் பால் இருக்கு.
மாடு குணத்து கிணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கும்? சுழி கிளி எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
இல்ல மாடு நாலு கொண்டாந்து வித்துட்டோம்.
மூணு வித்துட்டு. அன்னைக்கு வரத்து அதிகமா?
ஆமா, வரத்து அதிகம் தான், அதனாலதான் ரேட்டு குறையா இருக்கு.
ஆட்டோமேட்டிக்கா விலை குறையும்ல.
ஆமா, தலையத்து ஃபர்ஸ்ட் ஈத்து.
எத்தனாவது ஈத்தண்ணா? ஈத்துனா ஏப்பா தலையத்து அப்போ வச்சுக்கலாம், வாங்குறவங்களுக்கு லாபம் தான், எந்த விதத்துல நஷ்டம் வராது.
ஆமா, ஆமா,
இனிமே ரெண்டாயிரத்து மூணாயிரத்துல பால் ஏறி அடிக்குமா?
அடிக்கும். ரெண்டாயிரத்தி மூணாயிரத்துல ஏழு லிட்டர் கூட அடிக்கும்.
நாட்டு மாடு கிராஸ் வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
ஆமாம், கிராஸு வாங்கிட்டு போகுது.
பால் ஓய் ஓய் ஓய்.
பால் ஏழு லிட்டர் இருக்கு. இப்போ சென மாடு, இப்போ சென மாடு.
ஓ ஓ சென்னை மாடுன்னு அப்படி அடிக்கதான் செய்யும் காலத்துல.
சென மாடு. ஆ, இது பத்து எட்டு மாதம் ஆகுது.
எத்தனை மாசம் சென்னை அண்ணாச்சி? இல்ல சந்தையில சிலர் செனன்னு வாங்கிட்டு போறாங்க, ஃபெயிலியர் ஆயிருது. இது ஒரு கன்ஃபார்மா
ஆமாம், எட்டு மாதம் ஆகுது.
கண்ணுட்டி கிடக்கோ துடிக்குதோ? ஆமா அண்ணா, சைஸ் அழகு தெரியுது. ஏன் நாட்டு மாடு கிராஸ் வாங்கிருக்கீங்க?
பால் நல்லா இருக்கும், நாட்டு பால்.
திக்கா இருக்கும், நோய் நொடி வராது
ஆமாம், திக்கா இருக்கும். ஆமாம், என்ன முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழுன்னு வாங்கியிருக்கு. பால் நாலு மூணு இருக்கும்.
இருக்கும். இதை ஏன் உங்களுக்கு பிடிச்சது மனசுக்கு?
இது வெயிலுக்கு தாங்கும்.
வந்து நாட்டு மாடு, நாட்டு மாட்டோட மட்டுமில்ல, பால் வந்து மக்களுக்கு நல்ல சத்து, சுகர்லாம் வராது.
ஆ,
ஜெர்சி மாடுன்னு வைங்க, அது சத்து இருக்காது, டென்சிட்டி இருக்காது. நாட்டு மாடுனா பால் சத்து இருக்கும்.
அப்ப எல்லாரும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்.
வீட்டுக்கு ஒரு நாடு மாடு வளர்க்கணும்.
பால் கம்மியா இருக்குமே,
பால் கம்மியா இருந்தா பத்தி அதான் சத்து. பால் நிறைய இருந்ததுக்கு நோய் தான்.
எல்லாரும் அந்த குடம் கறக்கணும்.
அது லாபத்துக்காக அது லாபத்துக்காக செய்யறாங்க.
லிட்டர் லிட்டரா எதிர்பார்க்காங்க மக்கள். இப்போ
உடம்பு ஹெல்த்தியா இருக்கணும்னா இந்த நாட்டு மாட்டு பால் தான் சிறந்தது.
வயசு என்னச்சு?
வயசு அறுபத்தி மூணு.
பரவாயில்லையா, இருபது வயசு குறைச்சல காமிக்குது.
நடிகர் விஜயகாந்த் நானும் பாராசுல படிச்சாரு. அவர் பத்து, நான் ஒன்பது.
உண்மையா?
சென்ட் மேரிஸ் ஹாஸ்டல்ல மதுரையில இருந்து அவர் அந்த காலம் அங்க வந்து படிச்சாங்க.
சினிமா துறை ஒரு
அப்படியா?
ஆமா, அவர் என்ன நடிக்க கூப்பிட்டாரு. எங்க அப்பா போகக்கூடாதுன்னு, ரைஸ் மில் வச்சுட்டா போகக்கூடாதுன்ட்டு.
ஒரு நடிகரை மிஸ் பண்ணிட்டு சினிமா துறை.
ஆமா ஆமா,
ஒரு நல்ல நடிகரா தமிழ் திரையெல்லாம் மிஸ் ஆகிட்ட.
அவர் கூப்பிட்டாரு விஜயகாந்த். ஆமா, விஜயகாந்த் மருந்து நிறைய பேர் அங்க படிச்சாங்க.
ஆஹ் அண்ணாச்சி, நடிக்கைக்குள்ள பெர்சனாலிட்டி எல்லாமே உங்ககிட்ட இருக்குதே, விட்டுட்டீங்களே.
அவர் என்ன பார்த்து சுருட்ட முடியுது? அவருக்கு சாதா முடியும் தானே.
ஆஹ்
விஜயகாந்துக்கு சாதா முடியுது. ஆனா பானாசம் உள்ள போய் டேம்ல எல்லாம் அஞ்சு கிலோமீட்டர்
திரு அவர் அவர் திருநெ அண்ணாஜி உண்மையிலே திருநெல்வேலி பாபநாசத்துல அவர் படிச்சாரா?
ஆமா, அங்க விக்ரமசிங்கரம் சென்ட் மேரிஸ் ஹாஸ்டல்
ஹாஸ்டல்ல எத்தனை வருஷம் படிச்சாங்க? எத்தனை வருஷம் படிச்சாங்க?
அவர் வந்து மூணு வருஷம் படிச்சார். அவர் நைன்த்து டென்த்து, நான் டென்த் நைன்த்து.
உண்மையிலே படிச்சாங்க.
ஆமா, நான் என் கூட ஒரு வருஷம்.
வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்ப்போம், நோயிலிருந்து விடுபடுவோம். நீக்கப்புறம் பக்கம் பாபநாசமா?
ஆமா.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
கிர்ருல கிராஸ்.
கிர்ரு கிராஸ். கிர்ரு கிராஸ்னா விரும்பி வாங்குவாங்களா எல்லாருமே மக்கள்?
அது விரும்பி வாங்குவாங்க. விலை இல்லை இன்னைக்கு சந்தையில.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ஏழு லிட்டர் இருக்கும்.
நாலு மூணு ஏழு. எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு.
இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு முப்பது ரூபாய்க்கு கீழே கேட்காங்க.
முப்பது ரூபா தாண்டணும், தாண்டாதான் கட்டுப்படி ஆகும்.
ஆமா.
அப்ப வாங்குறவங்களுக்கு தான் லாபம் இந்த வாரம்.
ஆமா, வாங்குறவங்களுக்கு லாபம், இல்ல.
விற்கிறவங்களுக்கு லாபம் இல்லை. கண்ணுக்குட்டி பெட்ட கண்ணுக்குட்டி ரெட்டிப்பு லாபம்.
பொட்டகனுட்டி. ம்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மாடுலாம் மேய்ச்ச காட்டு மாடு தான். மாடு நல்லா கறவை இருக்கு, ஏழு லிட்டர் இருக்கு.
குணத்துக்கு எப்படி இருக்கும்?
குணம்லாம் யாருனாலும் கறக்கலாம்.
ஆனா லைட்டா தடை கொடுங்க பாப்போம், குணத்துக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்படியா? ஓ, ஒண்ணும் இல்லையா? தங்கமா இருக்குதா? பச்சை பிள்ளையா இருக்குதுடா. ஏய் ஏய் லைட்டா இருக்குதா?
இது கடை பக்கம் வள்ளியம்மாள்புரம்.
வாங்கிட்டு போறீங்களா இல்லாட்டா வித்துருக்கீங்களா?
விற்க விற்க கொண்டாந்தோம்.
விற்க கொண்டு வந்திருக்கீங்க. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆ,
மாட்டுல பால் எவ்வளவு இருக்குல்ல?
இது நாலும் மூணு ஏழு லிட்டர் பால்.
எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை இருபத்தி நாலு.
இருபத்தி நாலாயிரம் ரூபா சொல்றோம்.
கண்ணுக்குட்டி கொஞ்சம் இதெல்லாம் இருக்குதா? எலும்பு தோலுமா?
கண்ணுக்குட்டி என்ன ரெண்டு மூணு மாசம் கண்ணு இருக்கும்.
பால் ஒழுங்கா குடுக்கல போல இருக்குண்ணே.
பால் அதுக்கு ஒழுங்கா வைக்கல அவங்க.
வைக்கல, வளர்த்தவங்க வைக்கலை. என்ன கண்ணுக்குட்டி என்னாச்சு?
காளைங்கண்ணு.
காளைங்கன் குட்டி.
இது சர்ச்சி மாடுன்னு சொல்லுவோம்.
இது எப்படி மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு நல்லா மேயும், தண்ணி எல்லாம் குடிக்கும்,
தொந்தரவு இருக்காது.
இன்னைக்கு இருபது ரூபாய்க்கு உள்ளதான் கேட்குறாங்க.
இருபது ரூபாய்க்கு உள்ள பட்டிக்காட்டுல உங்களால வாங்க முடியுதா?
வாங்க முடியாது. வாங்க முடியாம தான் வச்சுக்கிட்டு நிற்கும்.
சங்கரன்கோயில்ல இருந்து.
மாடு வாங்கி வாங்கிட்டீங்களா?
மாடு வாங்கலாம், சந்தையை பாக்குறதுக்காக உங்க யூடியூப் சேனல்ல பாத்துட்டு வந்தோம்.
பார்த்துட்டு சுத்தி பார்த்து போறதுக்காக வந்தோம்.
யூடியூப் சேனல் பார்த்து வரீங்களா?
ஆமா,
ஆ,
அடுத்த வாரம் கண்டிப்பா வருவோங்க.
அடுத்த வாரம் வரோம் கண்டிப்பா. அடுத்த வாரம்
ஏன்னா சந்தையினுடைய நிலவரத்தை பார்த்துட்டு எப்படி என்ன கண்டி
விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல.
விலை வந்து மீடியமா மாட்டை பொறுத்து விலை
விலை நல்ல குறைவு.
மாட்டை பொறுத்து
குறைவு.
ஆ, மாடு நினைச்ச மாதிரி அமையலையோ?
ஆமா, நல்ல விலை இருக்கு.
நல்ல மாடுகளுக்கு நல்ல விலை இருக்கு.
ஆ,
ஆமா,
சரி, இந்த பைசா வந்து வாங்குற மாதிரி தான் கொண்டு வந்தோம்.
காசு கொண்டு வந்தீங்களா? மாடு வாங்குற மாதிரி காசு
மாடு நமக்கு பிடிச்ச மாடு அமையல. அடுத்த வாரம் பார்ப்போம்ட்டு.
அமையல போறோம்.
அடுத்த வாரம் வரணும், வந்து வாங்கணும்.
ஆமா, கண்டிப்பா வருவோம் அடுத்த வாரம்.